Times of India Samayam நேயர்களுக்கு வணக்கம். இந்திய நாடாளுமன்ற தேர்தல் நான்காம் கட்டத்தை எட்டியிருக்கு. தேசிய கட்சிகள் தீவிரமாக தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வராங்க. நேற்றைய தினம் priyanka gandhi விலைவாசிகளை கட்டுப்படுத்துவது, பணவீக்கத்தை கட்டுப்படுத்துவது, வேலை வாய்ப்புகளை அதிகரிப்பது, இதை பற்றிலாம் கவலை கொள்ளாமல் ஆளும் அரசு கடவுளின் பெயரை சொல்லி வாக்கு கேட்பதாக குற்றம் சாட்டியிருக்காங்க. அவங்க தீவிரமாக தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வராங்க. தமிழக மக்கள் priyanka gandhiயின் ஆளுமையை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்று அவர்களிடம் கருத்து கேட்போம்.
அதாவது அவங்க வந்துப்பா அவங்க வந்து இந்திரா காந்தியினுடைய பேத்தி முதல்ல முதல் கருத்து. ரெண்டாவது ஒரு பரம்பரை வல்லரசு குடும்பத்தை சேர்ந்தவங்க. ரெண்டாவது இந்த வாட்டி வந்து அவங்க பிரச்சாரம் வந்து வலுவடையும், அதாவது ரொம்ப தீவிரமாக வலுவடையும். rahul gandhi பிரச்சாரம், அவங்க அவங்களுடைய பிரச்சாரம் வந்து இந்த வாட்டி ரொம்ப ரெண்டு பேருமே சேர்ந்து பிரச்சாரம் பண்ணுறதுனால தீவிரம் அடையும் தீவிரம் அடையும். அதனால் எந்த ஒரு இதுவும் வந்து இந்த வாட்டி congress வந்து ரொம்ப தீவிரமாக இருக்குது. அதனால் அதுதான் என்னுடைய கருத்து. congress வந்து இவ்வளோ பிரச்சாரத்துக்கு இடையில நடைப்பயணம் செஞ்சுருக்காரு. இப்போ priyanka gandhi எங்கே பார்த்தாலும் பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த வருஷம் இந்த வாட்டி வந்து congress தான் தீவிரமாக இருக்குது.
இப்போ priyanka gandhi என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விலைவாசியை கட்டுப்படுத்தணும், பணவீக்கத்தை கட்டுப்படுத்தணும், வேலைவாய்ப்பை அதிகரிக்கணும், இதெல்லாம் பண்ணாமல் கடவுள் பேரை சொல்லி வாக்கு கேட்கறதா பாஜக அரசை குற்றம் சாட்டுறாங்க.
அது அது அவங்களுடைய இஷ்டம். ஒவ்வொருத்தரும் இப்போ பிரதமர் இப்போ ஒன்று சொல்கிறாரு, அவங்க ஒன்று சொல்கிறாங்க, அது அவங்கவுங்களுடைய கருத்து. என்னுடைய கருத்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த வாட்டி congress தான் பிரபலம் பிரபல பிரபலம் அளிக்கும். அவங்க வந்ததுக்கப்புறம் எதுனாலும் செய்யலாம். அதாவது அவங்க congress ஆட்சி அமைச்சிட்டு ஆனால் அவங்க என்ன அவங்க என்ன சொல்லியிருக்காங்களோ அதை நிறைவேற்றலாம்.
priyanka gandhi, rahul gandhi இவங்க ரெண்டு பேர்ல யாருடைய பிரச்சாரம் வந்து தீவிரமா இருக்கு?
ரெண்டு பேருமே ஒரே தான், ரெண்டு கண்ணு தான், ரெண்டு கண்ணும் ஒரே கண்ணு தான். ரெண்டு கண்ணையும் வந்து ஒரே கண்ணாக தான் பார்க்க முடியும் நம்ம. இது வேறு கண்ணு, அது வேறு கண்ணு கிடையாது. ரெண்டு கண்ணு ஒரே கண். அதில் இந்த கண்ணு இந்த வாட்டி தீவிரம் அடைஞ்சிருக்கு, அவ்வளோதான்.
நல்ல சிறப்பானதாக தான் இருக்குது. கருத்துக்கள்லாம் அக்செப்ட் பண்ணக்கூடியதாக இருக்குது. மக்களுக்கு நல்லா தேவையானதாக இருக்குது.
இப்போ priyanka gandhi நேற்று என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, விலைவாசியை கட்டுப்படுத்தணும், வேலை வாய்ப்புகளை அதிப அதிகரிக்கணும், விவசாயத்தை மேம்படுத்தணும், இதெல்லாம் விட்டுட்டு கடவுள் பேரை சொல்லி வாக்கு கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ம் விவசாயத்தை யாருமே முன்கு முன்னாடி கொண்டு வர்றதா யாருமே தெரியல. இது வரையிலுமே யார் கொண்டு வராங்கங்கிறதே தெரில. விவசாயிங்கள்லாம் ஒரு பக்கம் போராட்டம் நடத்துறது அவங்க நடத்திட்டு தான் இருக்கிறாங்க. அதுக்கு எந்த ஒரு தீர்வும் இல்லாமல் தான் இருக்குது. கோயில் இதுங்கிறது அந்த ஒரு இப்போ இந்த அயோத்தியை மட்டும்தான் மென்ஷன் பண்ணி பண்ணுறாங்களே தவிர மற்றபடி இங்கெல்லாம் நடக்குதான்னா தமிழ்நாட்டிலலாம் அவ்வளோலாம் சிறப்பாக ஒன்றும் அவங்களால ஒன்றும் எதுவும் கிடையாது. ஆமாம்,
rahul gandhiயை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
rahul gandhi நல்ல மனிதர் தான். ஆனால் அரசியலில் சரியான ஈடுபாடு இல்லாததுனால அப்படி விலகி போயிட்டுருக்க மாதிரி இருக்குது அவர்.
இப்போ இவங்க ரெண்டு பேர் rahul gandhi, priyanka gandhi யாரு சிறப்பாக செயல்பட்டு இருக்கா?
rahul gandhi சரியாக வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. உங்களுக்கு rahul gandhi இருந்தாருன்னா வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. பிரியங்கான்னா ஓரளவு எதிர்பார்க்குறோம் கண்டிப்பாக.
priyanka gandhi வந்து இந்திரா காந்தியினுடைய பேத்தி, ராஜீவ் காந்தியினுடைய மகள், எனக்கு இருக்கக்கூடிய மக்கள் சக்தி அதிகம் இருக்கக்கூடிய rahul காந்தியினுடைய சகோதரி என்பது அவங்களுக்குள்ள ஒரு பெரிய சிறப்பு அம்சம். அதுலேயும் பெண்கள் பிரச்சனைகளை அந்த அம்மா எடுத்து சொல்லும்போது பெண்களும் சரி, அந்த பெண்களுக்கு நம்பி இருக்கக்கூடிய ஆண்களும் சரி, அவங்களுடைய கருத்தை ஆமோதிக்கிறாங்க. அவங்க தமிழ்நாட்டுக்கு பிரச்சாரம் பண்ண வரல நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி. அதே நேரத்தில் அங்கே வந்து கர்நாடகத்துலேயும் மற்ற உள்ள இடங்கள்லையும் அவங்க பேசுகிறதெல்லாம் பார்த்து பெண்கள் நம்ம பிரச்சனையை தானே அந்த அம்மா பேசுது அப்படின்னு சொல்லி அவங்க அவங்கள முன்னிறுத்துறாங்க. அப்போ priyanka gandhi மேலே பெண்களுக்கு பெரிய ஒரு நம்பிக்கை வருது. இவங்க இந்திரா காந்தியினுடைய பேத்தி, இவங்களால் எதிர்காலத்தில் இவங்களால் அரசியலில் நீடித்து நிற்க முடியும், இந்தியாவுக்கு நல்லது செய்ய முடியும்னு அவங்க நினைக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக மோடியினுடைய congress மீது மோடி வைக்கக்கூடிய ஒவ்வொரு விமர்சனத்துக்கும் priyanka காந்தியினுடைய பதிலடின்றது அவங்களால பொறுக்க முடியல. bjp கட்சியினால் உண்மையை பேசுகிறாங்க. நிதர்சனமாக அவங்க பேசக்கூடிய பல தகவல்கள் bjp கட்சிக்கு இன்னும் பொறாமையாக இருக்குது. இந்த அளவுக்கு பேசுகிறாங்களேன்றது அவங்க மேலே கோவப்படுறாங்க. அந்த கோபத்தை எதிர்கொள்வதற்கு அங்கே உள்ள பெண்கள் யாரும் தயாராக இல்லை. பிரியங்கா காந்தியை எதிர்த்து பேசுவதற்கு ஸ்மிருதி இரானி அமைச்சரால் முடியல. நாங்கள் அங்கே போட்டியிடுறோம், இங்கே போட்டியிட முடிஞ்சால் அங்கே வான்னு rahul காந்திக்கு சவால் விடுறாங்களே தவிர, மணிப்பூரில் இவ்வளோ பெரிய பெண்களுக்கு இவ்வளோ பெரிய கொடுமை நடந்தது, அங்கே வந்து bjp வேட்பாளரே போட்டி போட முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிற காலகட்டத்தில் பெண்களுக்காக priyanka gandhi பேசுகின்ற எந்த பேச்சுக்கும் bjp கட்சியிலிருந்து எந்த பதிலடியும் கிடையாது. இப்போ ஒரு லட்ச ரூபா ஆண்டுக்கு ஒரு லட்ச ரூபா பெண்களுக்கு வழங்கப்படும்னு congress தேர்தல் அறிக்கை சொல்லியிருக்கு. priyanka gandhi போகிற இடத்துலலாம் அதை சொல்லிட்டு வராங்க. அதை சொல்லிட்டு வரும்போது அவங்களுக்கு பதிலடி கொடுக்கறது கூட bjp கட்சியால் முடியல. ஏன் என்ன காரணம்னாக்கா, பத்தாண்டு காலம் இந்த மக்கள்கிட்ட சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாத சூழல் தான் இன்றைக்கி bjp ஆட்சிக்கு இருக்குது, மோடியினுடைய ஆட்சிக்கு இருக்குது. இன்னும் ஒரு ஐந்து ஆண்டு காலம் நாங்கள் வந்ததுக்கப்புறம் இந்தியாவை வல்லரசு ஆக்குவோம், நாற்பத்தேழில் பெரிய நாடாக்குவோம், பொருளாதாரத்தில் மூன்றாவது நாடாக்குவோம் அப்படின்னு சொல்கிற எதையுமே இந்திய மக்கள் நம்ப மாட்டாங்க. நாலு கட்ட தேர்தல் நடந்திருக்கு. இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா bjp பின்னடைவு தான் இருக்குன்றது கருத்து கணிப்புகளில் வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் இருக்கக்கூடிய ஏழு கட்ட தேர்தல் நடக்கும்போது அந்த bjp கட்சி நூற்றி எழுபது சீட்டு கூட தாண்டாது என்பது தான் priyanka gandhi எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு வராங்க.
அது சொல்கிறதுக்கு பதிலடி சொல்கிறது கூட அந்த கட்சியில் ஒரு செய்தி தொடர்பாளரோ ஒரு முக்கியமான கட்சி நிர்வாகிகளோ கிடையாது. அந்த அம்மா மேலே எந்த குற்றச்சாட்டும் இன்றைக்கி வைக்க முடியாத சூழ்நிலை இருக்குது. காரணம், அவங்க எடுத்து வைக்கிற பிரச்சனைலாம் பொதுமக்கள் பிரச்சனையாக இருக்குது. அங்கே உத்தரப்பிரதேசத்தில் அங்கே வந்து மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி அந்த ஜீப்பை எடுத்து ஏற்றி கொன்ன அந்த சம்பவங்களாக இருந்தாலும் சரி, அடுத்து இதே நேரத்தில் இங்கே வந்து செங்காலி அங்கே மேற்கு வங்கத்தில் நடந்த சம்பவமாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சிக்கு மேலே குற்றச்சாட்டை போட்டுட்டு அதன் மூலமாக மீண்டும் ஒரு அஞ்சு ஆண்டு காலம் இந்தியாவை ஆள்றதுக்கு நமக்கு வாய்ப்பு தருவாங்கன்னு bjp எதிர்பார்க்குது. அது அந்த பிம்பத்தை priyanka gandhi உடச்சி உடச்சிருச்சு. கடந்த ரெண்டு தேர்தல் மூணு தேர்தல்கள்லேயே அவங்க பேசுகிற இடத்துலலாம் அந்த அளவுக்கு இருந்தது. இப்போ ரேபரேலி தொகுதியில் தன்னுடைய சகோதரர் போட்டியிடக்கூடிய இடத்துல போயிட்டு அது வாக்கு சேகரிப்பில் ஈடுபடுது, பொதுமக்கள்கிட்ட பார்க்குது. அதே நேரத்தில் அவங்க வந்து பெரியவங்கள்ட்ட பேசுகிறாங்க, என்ன வேணும் உங்களுக்கு என்ன, அவங்க மனமும் வந்து பேசுகிறாங்க. பெரியவங்க பேசுகிறதெல்லாம் பார்த்தா தன்னுடைய சொந்த பேத்திக்கிட்ட பேசுகிற மாதிரி மனமும் வந்து பல்வேறு பிரச்சனைகளை அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அவங்க எடுத்து சொல்கிறாங்க. இப்படி காது கொடுத்து கேட்கறதுக்கு ஒரு வேணும், ஒரு இந்திய அரசியல்வாதி வேணும் இல்லை. எல்லாம் ஜீப்லேயே ரோடு ஷோ பண்ணிட்டு போயிட்டாக்கா யார் நம்புவாங்க? மக்கள்கிட்ட இறங்கி போய் பேசுகிற தலைவர்கள் தான் அவங்க வந்து காலத்தால் நீடிப்பாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய வயது, அந்த அம்மா அம்மாவுக்கு இருக்கக்கூடிய வயது, இன்னும் எதிர்காலத்தில் இந்தியாவினுடைய அரசியல் தன்மை இதெல்லாம் பார்க்கும்போது மிக உன்னதமான நிலைமைக்கு priyanka gandhi வர இருக்கிறாங்க. இந்திய மக்கள் அவங்களுடைய திட்டத்தின் மூலமாக, எப்படி இந்திரா காந்தியினுடைய இருபது அம்ச திட்டத்தின் மூலமாக நாடு ஒரு காலத்தில் நல்ல பலன் திட்டங்களை அனுபவிச்சதோ, அதே போல் இன்றைக்கு இருக்கக்கூடிய உருவாகி இருக்கக்கூடிய எல்லா தொழில் அமைப்புகளும் தொழில் சாலைகளும் இந்திரா காந்தி காலத்தில் கொண்டு வரப்பட்டது தான். அதை அந்த பொதுத்துறை நிறுவனங்களை எல்லாத்தையும் இந்த மோடி வந்து தனியார் துறைக்கு விற்றுட்டாங்க. குறிப்பாக சென்ட்ரல் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட்னு சொல்லக்கூடிய நானூற்றி பத்து கோடி ரூபாய் ம மதிப்புள்ள சொத்தை இரநூத்தி பத்து கோடி ரூபாய்க்கு மோடி விற்றுருக்கிறார். இந்த வித்த விஷயம் இது ஒரு இருபது நாளாக யாருக்குமே தெரியாது. இதை இணையதளத்தில் வெளியிட்டாங்க. இணையதளத்தில் வெளியிட்ட காரணத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா பொய்யும் பித்தலாட்டமுமா பேசுகிறாரே தவிர எதிர்கட்சிகளை மதிக்கக்கூடிய தன்மையில் இந்திய நாட்டினுடைய பிரதமர் பேச மறுக்கிறார். அவருக்கு தோல்வி பயம் வந்துவிட்டது. அவர் முகத்தில் தோல்வி பயம் வந்த காரணத்தினால் எதிர்கட்சிகளை சகட்டு மேனிக்கு திட்டுகிறார். அவர்களுடைய ஒற்றுமை இல்லை என்று சொல்லுகிறார். அவர்கள் ஆட்சிக்கு வர முடியாது என்று சொல்லுகிறார். நானூறு இடத்தில் வெற்றி பெறுவோம் என்று சொல்லுகிறார். என்று சொன்னால் rahul gandhiயை பார்த்து மோடி பயப்படவில்லை. இருபத்தெட்டு கட்சிகள் இணைந்த இந்தியா கூட்டணியை பார்த்து மோடி பயப்படுவதில்லை.
modi என்ற பிரதமர், இந்தியாவினுடைய பிரதமர், priyanka gandhi என்ற இந்திரா காந்தியினுடைய பேத்தியை மட்டும் பார்த்து பயப்படுகிறார். ஏனென்று சொன்னால் பெண் சக்தி என்பது ஆற்றல் மிக்கது. அன்னையர் தினத்தை கொண்டாடி இருக்கின்ற நாம் வருங்காலத்தில் இது போன்ற ஆற்றல் மிக்க தலைவரிடம் இந்தியாவை ஒப்படைக்க வேண்டும் என்பதுதான் எங்களை போன்ற சாதாரண குடிமகனின் கருத்து.
இந்திய ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் எந்த பதவிக்கெல்லாம் நிற்கலாம், ஜெயிக்கலாம், வரலாம். அதுக்கான சுதந்திரம் இருக்குது. அப்படி பார்க்கும்போது பிரியங்கா காந்தியும் வரலாம். ஆனால் இப்போ தகுதி அடிப்படையில் தான் தவிர வம்ச வாரிசு என்பது இல்லை. அப்படி பார்க்கும்போது பிரியங்கா காந்தி தகுதியான ஆள் தானே, அதால் தகுதியான ஆள் தான் நான் நினைக்கிறேன். அதால் பிரியங்கா காந்தி போட்டியிடுறதுக்கோ இல்லை எலெக்ஷன் நிற்கிறதுக்கோ மக்கள் ஓட்டு போட்டு தான் யாராலும் ஜெயிக்க போகிறாங்க. அப்போ பிரியங்கா காந்தி நிற்கிறதுலையோ இல்லை பதவிக்கு வரலையோ ஒன்றும் தப்பு இல்லையே. அதில் பிரியங்கா காந்தி தகுதியான ஆள் தான். எல்லாம் படிப்பு மேன்மையான ஆட்கள் தான், கண்டிப்பாக தேவைப்படும்.
இப்போ இந்திய நாடாளுமன்ற தேர்தல் நான்காம் கட்டத்தை எட்டியிருக்கு. இந்த நிலையில நேற்று பிரியங்கா காந்தி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, விவசாயத்தை மேம்படுத்தணும், பணவீக்கத்தை கட்டுப்படுத்தணும், விலைவாசியை கட்டுப்படுத்தணும், வேலை வாய்ப்புகளை அதிகரிக்கணும், இதெல்லாம் விட்டுட்டு கடவுள் பேரை சொல்லி ஆளும் கட்சி ஓ- ஓட்டு கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டிருக்காங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அந்த குற்றம் நூறு சதவீதம் உண்மையான குற்றம் தானுங்க. வளர்ச்சியை விட்டுட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி வீழ்ச்சியை பற்றி பேசிக்கிறாங்க. முந்நூறு நானூறு வருஷம் வந்து முஸ்லீம் ஆண்டாங்க. அப்போது அது தொடர்ச்சியாக கிறிஸ்டினுக்கு இரநூறு வருஷம் ஆண்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்திருக்கோம். ஆதியில் யாருன்னு சொன்னால் இந்து தான். ஆனால் இந்துக்கள் எப்படி ஆண்டாங்க? சின்ன சின்ன ராஜ்யமாக தான் இருந்தாங்க. ஒன்றுபட்ட அரசாங்கமாக இருந்தது கிறிஸ்துவ வந்த பிறகு தான், முஸ்லீம் வந்த பிறகு தான். அதால் ஒன்றும் தப்பு இல்லையே. எதுக்கு இவங்க மேன்மையை பற்றி பேசாமல், இந்தியாவுடைய வளர்ச்சி பற்றி பேசாமல் நாட்டை பிளவுபடுத்த தானே இவங்க முயற்சி பண்ணுறாங்க. இந்தியா முஸ்லீம்ஸ் எல்லாம் பாய் பாய்ன்னு சொல்லி ஒன்றா இருந்தோம். இவங்க வந்த பிறகு தானே அதை பற்றி பிரிக்கிறாங்க. இவங்க வரத்துக்கு முன்னாடி இந்த பத்து வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் ஒன்றா தானே இருந்தோம். இப்போ நாட்டில் வந்து பலவீனப்படுத்துறது இவங்களால தான், இந்து முஸ்லீம் பலவீனப்படுத்துகிறாங்க. அதால் அது ரொம்ப கேவலமான விஷயமா நாங்கள் நினைக்கிறோம். அதை
rahul gandhi, priyanka gandhi இவங்க ரெண்டு பேர்ல யார் சிறந்தவங்களா இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
யாருமே இப்போ எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க எதுவுமே இன்னும் நிரூபித்து காட்டல. வாய்ப்பு கொடுத்து நிரூபிச்சாதாங்க அவங்க ஜெயிக்க, அவங்க நல்லவங்க, அந்த ஸ்டார் ஆக முடியும். அவங்க ரெண்டு பேருக்கு இதுக்கு வாய்ப்பு இல்லையே. வாய்ப்பு வந்தால் தெரியும் கண்டிப்பாக.
பிரியங்கா காந்தி பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நிறைய priyanka gandhi என்னான்னு கேட்டாக்க அவங்க பரம்பரை அரசியல்வாதி. ஸோ அவங்க grandfather to grandfather grandmother, so அவங்க பாரம்பரிய அரசியல்வாதி. அவங்கள வந்து இவன் சுத்தமாக சாப்டரே க்ளோஸ் பண்ணோன்னு rss பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து மிகப்பெரிய வேர்ல்டு லெவல்லையே மிகப்பெரிய ஒரு கிரிமினல்வாதி யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த bjp காரணங்க தான். இதில் பயப்படுறதுக்கோ வேறு எதுக்கோ ஒன்றும் அர்த்தமே கிடையாது. அவங்கள அழிச்சிட்டு இவங்க வந்து ராமராஜ்யம் அமைக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் bjp செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது நடக்காத ஒன்று. பட் என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போ நெக்ஸ்ட் மந்த்து ஒன்றாந்தேதி வரைக்கும் எலெக்ஷன் இருக்குது. உலகத்தில் எப்போ எங்கேயாச்சும் நடக்குமா அந்த மாதிரி? அப்போ நீ சுயநலக்காரன் தானே. எங்கே இந்தியா மிளிருது? மேக்கிங் இந்தியா எங்கே போச்சு? ஏன் இவ்வளோ ஃப்ராடு? ராமரை பற்றி லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடியே தெரியும். இவர் ஏன்னா ராமருக்கு புதுசாக கொண்டு போய் கோயில் கட்டிட்டாரா? ராமர் எல்லா ஊர்லேயும் வணங்கிக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால் பிரியங்கா காந்தியோ rahul gandhiயோ சோனியா காந்தியோ அல்லது வந்து இந்திரா காந்தியை பற்றியோ அந்த பரம்பரை பற்றி பேசுகிற இவனுங்களுக்கு யோக்கியமே கிடையாது.
இவனுங்க பக்கம் அயோக்கியவன். இல்லைன்னா காந்தியை சுட்ட கோட்சேயை கொண்டு வந்து படம் திறப்பானுங்களா? கோட்சே வந்து தியாகியா? அதனால் இவனுங்க ஒரு வித்தவுட் கேஸ் இதோட முடியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதத்தோட அவனுக்கு சாப்டர் க்ளோஸ். அடுத்து congress கூட்டணி கவர்மெண்ட்டு ஃபார்ம் பண்ணும், அவ்வளோ.
இப்போ rahul gandhi, priyanka gandhi இவங்க ரெண்டு பேர்ல யார் ரொம்ப எஃபிஷியண்ட்டாக இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
இந்து பேர்னால் அது வந்து பிரியங்காங்கிறது லேடிஸ், பட் அந்த அளவுக்கு சின்சியராக ஏன்னு கேட்டால் ஒரு நல்ல ஃபேமிலி லேடி. இவன் டார்கெட் என்னன்னு கேட்டிங்கன்னா நேரு குடும்பத்தையே க்ளோஸ் பண்ணும். அதனால் கொஞ்சம் ஸ்லோவாக மூவ் பண்ணுறாங்க, அவ்வளோதான். rahul gandhi பல இடத்துல பிளான் பண்ணிட்டானுங்க. அவருக்கு வந்து சீக்ரெட் மெசேஜ் வந்து கட் பண்ணுறாரு. ஸோ இருந்தாலும் அவரை ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அதாவது வந்து bjp, பிரியங்காவுக்கும் அதுதான், சோனியாவுக்கும் அதுதான். அதனால் அவங்க வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்டு அவங்களுக்கு யாரும் வந்து விரோதியோ துரோகியோ கிடையாது. இந்த பிஜேபிக்காரங்க அவங்கள விரோதியை நினச்சிக்கிட்டு நேரு குடும்பத்தை காலி பண்ணியாச்சுன்னா இந்தியாங்கிறது இருக்காது. ராம்நாடு, ராமராஜ்யம். உலகத்திலேயே வந்து இப்போ அமெரிக்கன் இருக்குது, அவங்க வந்து கிறிஸ்டின் நாடுன்னு அறிவிக்கலை. பிரிட்டிஷ் இருக்குது, அவங்களும் இந்த கிறிஸ்டின் நாடுன்னு அறிவிக்கலை. இப்போ எவ்வளோ முஸ்லீம் கண்ட்ரிங்கெல்லாம் இருக்குது. ஸோ அது அங்கீகரிக்கப்பட்ட ஒன்று. நூற்றி எழுபத்தி மூணு நாடுகள் வந்து முஸ்லீம் கண்ட்ரி இருக்குன்னா சின்ன சின்ன நாடுகள், அது அவங்க வந்து தப்பு கிடையாது. ஆனால் இவருக்கு என்னன்னு கேட்டால் நம்ம இந்தியா பீப்புள்ஸு எல்லா ஏரியாவிலையும் இருக்கான். அதே போல் லண்டன், பிரிட்டிஷ், ஜெர்மன், அதர்வேஸ் ஆஸ்திரேலியாக்காரன்லாம் இங்கே இருக்கான். இவன் வந்து எல்லாத்தையுமே வந்து நோஸ் கட் பண்ணிவிட்டு நான் வந்து இந்து நாடு தான் பிரகடனப்படுத்தோன்னா, சரி எட்நூற்றம்பது வருஷம் வந்து முகலாசிய சாம்ராஜ்யம் இந்தியா ஆண்டிருக்கான், அப்போ உன்னுடைய பாரம்பரியம் எங்கே போனாங்க? சரி அவனை ஓவர்டேக் பண்ணிவிட்டு பிரிட்டிஷ்காரன் வந்தான், அவன் ஒரு அறநூற்றம்பது வருஷம் ஆண்டுக்கான். வேணும்னா ரெக்கார்டு தலைமைச் செயலகத்தில் இருக்குது. அப்போல்லாம் எங்கடா போனீங்க? இப்போ வந்து இந்து நாடு இந்து நாடுங்கிறீங்க, மறைமுகமாக வந்து முஸ்லீம்களுக்கும் இந்துங்களுக்கும் சண்டையை மூட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறீங்க. இந்த வேஷமெல்லாம் ஜனங்கள்கிட்ட எடுபடாது. அவனுக்கு ரொம்ப சீக்கிரம் அழிவை தான் எதிர்பார்ப்பானுங்க, அழிஞ்சு போயிடுவானுங்க.
priyanka gandhi வந்து இந்திரா காந்தியுடைய பேத்தி, ராஜீவ் காந்தியுடைய பொண்ணு, சோனியா காந்தியுடைய பொண்ணு. நல்ல ஒரு டைப் அவங்க. ஏன்னா இதுக்கப்புறம் அவங்க நல்லா பேசுகிறாங்க, மீட்டிங் நல்லா பேசுகிறாங்க, ஸ்பீச் நல்லா பண்ணுறாங்க. கண்டிப்பாக வந்து இப்போது வர rahul gandhi ப்ளஸ் அவங்க congress குடும்பம் நல்லா நல்லா பண்ணுறாங்க. அவங்க ஒரு ஒரு வருங்காலத்தில் அவங்க ஒரு ஒரு தலைவராக ஆகிறதுக்கு இல்லை ஒரு பிரதமராக ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. அதான் என்னுடைய கருத்து.
அவங்களோட தேர்தல் பிரச்சாரம் எப்படி இருக்கு?
நல்லா சூப்பராக பண்ணுறாங்களே. அதை மாதிரி modi ஒன்றும் பண்ணுறது கிடையாது. என்ன இப்போ நான் நிறைய யூடியூப் பார்ப்பேன். அவங்க நல்லா நல்லா பண்ணுறாங்க. எல்லா ஸ்டேட்லேயும் போய்ட்டு நல்லா நல்லா பேசுகிறாங்க. மக்கள் இடையில வந்து நல்லா கருத்து நல்லா பேசுகிறாங்க, நல்லா பண்ணுறாங்க. ஆனால் கண்டிப்பாக அவங்களுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆமாம்.
இப்போ அஹ், நேற்றைய பிரச்சாரத்தின் போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, விலைவாசியை கட்டுப்படுத்துவது, பணவீக்கத்தை கட்டுப்படுத்துவது, வேலைவாய்ப்புகளை அதிகரிப்பது, இதை பற்றிலாம் பேசாமல் ஆளும் கட்சி கடவுளை காப்பாற்றணும், இதை பற்றி என்ன பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
இல்லை, ஏற்கனவே சொன்னாங்களே அவங்க. இப்போது rahul gandhi சொன்னார் என்ன, இப்போது அதாவது நாங்கள் வந்துட்டோம்னா நிறைய வேலை, ஒரு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுப்போம்னு சொல்லியிருக்காருல்ல. எது இங்கே காலியான இடம் இருக்கோ அதில் கண்டிப்பாக நாங்கள் கொடுப்போம், அது எந்த மாற்றம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காருண்ணே. விலைவாசி கண்டிப்பாக கம்மி, ஜிஎஸ்டி கம்மி பண்ணி சொல்லியிருக்காங்களே எல்லாமே. ஒரு சிலதெல்லாம் நிறைய நிறைய கொடுத்துருக்காங்க, போயிட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு சிலதெல்லாம் வந்து நிறைய கொடுத்துருக்காங்க அவங்க. அதெல்லாம் நாங்கள் வந்து சரி பண்ணிவிடுவோம், ஒன்றும் கவலைப்படுத்தலன்னு சொல்லியிருக்காங்க. நாட்டு மக்கள் நல்லா செய்யணும்னு சொல்லியிருக்காங்க
rahul gandhi, priyanka gandhi இவங்க ரெண்டு பேர்ல ரொம்ப யார் எஃபிஷியண்டா இருக்கான்னு நினைக்கிறீங்க?
ரெண்டு பேருமே கண்டிப்பாக.
priyanka gandhi இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் வராங்க. இந்திரா காந்தி மாதிரி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் வந்து modi கூட மோதும்போது கொஞ்சம் டஃப் தான், ரொம்ப டஃப்பு தான். ஏன்னா கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, அருமையாக இருக்குது, அருமையாக இருக்குது, அருமையாக இருக்குது.
அவங்களோட தேர்தல் பிரச்சாரம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆனால் இந்த வாட்டி வின் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக என்னோடய வாய்ப்பு அவங்களுக்கு தான்.
சரி, நேற்றைய பிரச்சாரத்தின் போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ விலைவாசியை கட்டுப்படுத்துறது, பணவீக்கத்தை கட்டுப்படுத்துறது, வேலை வாய்ப்புகளை அதிகரிக்கிறது, இதை பற்றி பேசாமல் ஆளும் கட்சியை வந்து கடவுளை பற்றி என்ன பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே.
அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
அவங்க வந்து நாஸ்திகவாதியாக இருப்பாங்க. ஆனால் வந்து நாங்கள் வந்து நாஸ்திகவாதி கிடையாது. ஆனால் அவங்க நாஸ்திகவாதியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் என்னை பொறுத்த வரையும் அந்த மாதிரி ப பேசுகிறது தப்பு.
சரி சரி. இப்போ rahul gandhi, priyanka gandhi இவங்க ரெண்டு பேர்ல யார் எஃபிஷியண்டாக இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
priyanka gandhi.
Tamil வளர்க, தமிழ் தேசம் வாழ்க.
priyanka gandhi பற்றி உங்களுடைய கருத்து என்னன்னா?
அவங்க பற்றி என்ன கருத்துனா, அவங்களுடைய தாத்தா பாட்டன் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்லா சாதித்தவங்க தான், நல்ல கட்சி தலைவர் தான். அவங்களும் வந்து புதுசாக இருக்காங்க. புதுசாக வர்றது தப்பு தவறு கிடையாது. அவங்க வந்த பிறகு தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்றது தெரியும். வார்த்தையால் சொல்கிறது முக்கியம் இல்லை, மக்களுக்கு என்ன செய்கிறாங்கன்றது தான் ஒரு தலைவருடைய வேலை. இப்போ ஒரு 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 தலைவர் இருக்கிறாருன்னா, அந்த காலத்தில் congress தலைவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சோனியா காந்தி, இந்திரா காந்தி அம்மாலாம் பார்த்தீங்கன்னா மக்களுக்காக வாழ்ந்த தலைவி, மக்களுடைய போர் தலைவி, மக்களுக்காக குடும்பத்தில் இருக்கிற பிற குடும்பத்தில் இருக்கிற ஆளுங்களே அழிக்கக்கூடியவங்க. மா அவங்க மக்களுடைய செல்வாக்கில் வாழ்ந்தாங்க. அவங்கள மாரி தலைவிகள் இல்லை. வாழ்ந்தோம் போனோம் செத்தோன்னு இல்லாமல் காலங்கள் கடந்தும் அந்த அந்த அம்மாவுடைய பேர் நிற்கும். இந்திரா காந்தி அம்மாவுடைய, ராஜீவ் காந்தி பேரெல்லாம் நிற்கும். ஏன்னா congress இல் அவ்வளோ ஆளுமையான ஆளுங்க. அந்த ஆளுமை திறன் வந்து உள்ளவங்க தான் அவங்களுடைய குடும்பத்தில் வந்த ஒரு சமூகம் தான் இந்த அம்மா. இவங்களுக்கு அந்த ஆளுமை திறன் இருக்கு இருக்குன்னு நம்பிக்கை இருக்குது. வந்தால் தான் தெரியும். நம்ம இப்போ அவங்க பேசுகிறத வச்சு நம்மளால் கணிக்க முடியாது. அது ஒரு வாட்டி வாய்ப்பு கொடுத்தாதான் மக்கள் வந்து தெரிஞ்சிக்க முடியும். அதனால் என்னென்னா, கட்சி தலைவருக்கு என்ன சொல்கிறேன்னா, இப்போ வாழ போகிறது எழுபது வருஷம்தான், எழுபது எழுபத்தஞ்சு வருஷம். அதுக்குள்ளே நம்மளுக்கு என்ன வேணால் நடக்க போதும். வாழ்ந்தோம் போனோன்னு இருக்கக்கூடாது, சரித்திரம் பேசணும். அப்போ சரித்திரம் பேசணுன்னா மக்களுக்கு செய்யணும், நல்ல தர்மங்களுக்காக செய்யணும், நிறைய நல்ல விஷயங்களை சொல்லணும். காடுகளை அழிக்கக்கூடாது, வனங்களை அழிக்கக்கூடாது. காடுகளை அழிக்க அழிக்க மனித இனம் அழியும். காடுகளை அழிக்கக்கூடாதுன்னு ஒரு சட்டம் போடணும்.
புரியுதுங்களா? இப்போ ஏன் மழை வந்து பிரச்சனை வருது, ஏன் பறவைகளை ஏன் அழியுது, இதெல்லாம் வந்து ஒரு ஒரு மனுஷனுக்கு எல்லா அரசியல்வாதிக்கு புரியணும். எல்லாம் காம்ப்ளெக்ஸ் கட்டி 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 கட்டினா ஒன்று நீயும் வாழ முடியாது, நானும் வாழ முடியாது. இனி வர காலங்கள்லாம் அழிஞ்சினே இருப்போம். தயவு செஞ்சு இயற்கையை அழிக்கக்கூடாது, பறவைகளை வளங்க, தர்மத்தோடு இருங்க, அவ்வளோதான்.
இப்போ அவங்களோட தேர்தல் பிரச்சாரம் எப்படின்னா இருக்கு?
தேர்தல் பிரச்சாரம் எல்லாமே இருக்குப்பா. இப்போ வந்து த தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா bjp ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் congress வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச தலைவராக தான் இருக்காங்க. இருந்தாலும் ஆனால் அவங்கள பற்றி நம்மளுக்கு தெரியலல்ல. அவங்க பேட்டி கொடுக்குறாங்க, அவங்க ஆளுமை இன்னும் தெரியலல்ல. ஆளுமை தெரிஞ்சால் தானே நம்ம பேச முடியும். ஆளுமை தெரியாத நம்ம எப்படி பேசுறது? இப்போ இந்த இந்த சோனியா இந்திரா காந்தி அம்மா இருக்கிறாங்கன்னா அவங்க ஆளுமை தெரிஞ்சு அவங்க ஹிஸ்ட்ரி படிச்சிருக்கோம், அவங்க என்னென்ன நடந்ததுன்னு தெரியும். அவங்க குடும்பத்தில் எல்லாம் விழுப்புறான ஆளுங்க இருந்திருக்காங்க, அந்த ரத்தத்தை சார்ந்த ஆளுங்க தான் இவங்களும். அதுமாரி மாறாமல் கட்சி மக்களுக்காக தான் இருக்கணும் தவிர அங்கே கட்சியில் இருக்கிற தொண்டர்கள் தப்பு பண்ணால் உடனே தண்டனை கொடுங்க. அது காங்கிரஸுக்கு தண்டனை கொடுக்குற அவங்க தாத்தா பாட்டி செஞ்ச ஆளுமை இருக்குல்ல, அதேமாரி இவங்களும் பண்ணணும். பாட்டி செஞ்ச தப்பு பண்ணுறாங்களா அவங்கள தூக்கிடுங்க வெளியில். நல்ல ஆளுங்களை மட்டும், படித்த ஆளுங்களை, அறிவாளி சிந்தனை ஆளுங்களை, படிப்பாளிங்களை வைங்க. தேவையில்ல கட்ட பஞ்சாயத்துக்காரங்களை வைக்காதீங்க. இதுதான் நான் சொல்கிற விஷயம். படித்த இளைஞர்களுக்கு அறிவு ஜாஸ்தி, உலக அறிவு ஜாஸ்தி, அவங்கள வைக்கணும். ஏதோ ஏதோ ஒன்று ஏனத்தானம் பண்ணின்னு இருக்கக்கூடாது. அரசியல்ன்றதுன்னா உனக்கு தேவை, எல்லாருக்கும் தேவை, எல்லாருக்கும் தேவை, தேவைக்கூடிய விஷயந்தான் அரசியல். எல்லாரும் தான் இருக்கணும். ஆனால் தப்பு தப்பு பண்ணால் தண்டனை கிடைக்கணுன்ற ஒரு விஷயம் வந்தால் தான் தப்பு நடக்காது. தப்பு பண்ணால் தண்டனை இருக்குது இல்லை அப்படின்னு சொல்லும் போது என்ன ஆகும்? த தப்பு செஞ்சுன்னு தான் இருப்பாங்க. அப்போ நாடு நீயும் நானும் எல்லாம் பிறண்டு உருண்டுன்னு தான் இருக்கணும். இதை ஃபாரின் எடுத்துக்க, ஃபாரினில் என்னன்னா தப்பு பண்ணால் உடனே தண்டனை. அந்த நாடு வளர்ச்சி அடையுதுன்னா அந்த நாட்டுடைய மன்னர், ஒரு ம மன்னரை வச்சு தான் ஒரு நாடு உருவாகும். மன்னர் ஒழுங்காக இருந்தால் தான் நாடு ஒழுங்காக இருக்கும். மன்னர் ஒழுங்காக இல்லைன்னா நாடு ஒழுங்காது, இயற்கை ஒழுங்காக இருக்காது. இந்த அதுதான் ராஜராஜ சோழன் வந்து தர்மத்தை நோக்கியே போனான். அதனால தான் வெல்ல முடிந்தது. தமிழர்களுடைய உலகத்து உலகத்தில் இருக்க முக்கியமான தேசங்களெல்லாம் சிவன் கோயில் கட்டியிருக்காரு. யார்? மனிதன் காலடி பட முடியாத அளவுக்கு ராஜராஜ சோழன் போய் இந்தோனேசியாவில் போய் இங்கேருந்து தமிழர்களுடைய மரபையும் தமிழ் இனத்தையும் உணர்வையும் தெரிவித்தார். இந்த மாதிரி தமிழ் தேசியத்தில் இவ்வளோ த வலிமையான ஆளுங்கள் இருந்திருக்காங்க. மனதிலையும் உடல் உறுதியிலையும் மன வலிமையிலும் இருந்த ஆள் ஒரு தேசத்தில் தவறுகள் நடக்கிறதுன்ற தவறு தான். தவறுகளை தண்டித்து எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்கணும். ஒரு திறமசாலி அழியக்கூடாது, மண்ணோட மண்ணாக போகக்கூடாது. அவன் போயிட்டானா இருக்கு, எதுக்கு வந்தான் பூமிக்கு? அவன் திறமை இங்கே தெரிவிக்கணும். ரெக்கமெண்டேஷன் எங்கே பார்த்தாலும் ரெக்கமெண்டேஷன். ஒரு கட்சிக்காரன் தான் உடனே கிடைக்குது, அவன் திறமைக்கு வேல்யூ இல்லை. அது அமெரிக்காவில் இருக்கிறவன் பாரு, அவங்க திறமைக்கு வேல்யூ.
ரெக்கமெண்டேஷனுக்கு வேல்யூ கிடையாது. அதனால அந்த நாடு வல்லரசு ஆகுது. இங்கே திறமைக்கு வேல்யூ கிடையாது, ரெக்கமெண்டேஷனுக்கு வேல்யூ. தப்பு பண்ணுறவன் வந்து தப்பு பண்ணிட்டு ரெக்கமெண்டேஷன் பண்ணால் தப்பா? திறமை யாருக்கிட்ட இருக்குது? அந்த நாடு தான் வளரும். எப்படி என் என் ஓனர் நடன்னு இருக்காரு, அவர் சொன்னார், அங்கே திறமைசாலி எல்லாம் ஜெயிக்கிறான் அப்படின்றாரு, இங்கே திறமைசாலி தோக்குறான் அப்படின்றாரு. ஏன் தோக்குறாரு? அவர் என் ஓனர் சொன்னார் எனக்கு, ஏன் ஜெயிக்கிறாருன்னா அவன் எந்த திறமை செய்கிறான்னு அவனுக்கு அவன் உடனே அங்கீகாரமா. இங்கே பல திறமைக்கு முட்டுக்கட்டையாக நிற்குது, எதுலையுமே போக முடியல. ஏன் போக முடியல? அதனால் பாரினில் வந்து ஏன் பாரினை பற்றி உயர்வாக பேசுகிறோம்? அதோடு இங்கே மூளை இல்லையா? இங்கே யாருக்கு மூளை இல்லை? எல்லாருக்கும் மூளை இருக்குது. அந்த மூளையை ஏன் இங்கே பயன்படுத்த மாட்றாங்க? தப்பான அரசியலை தூக்கிடுங்க, புதுசாக படித்தவங்களை உள்ள வைங்க, அறிவாளி வைங்க. மதத்தை பார்க்காதீங்க, ஜாதியை பார்க்காதீங்க. யார் திறமையாக அவன் ஜெயிக்கணும், யார் திறமைசாலியும் அவங்க ஜெயிக்கணும். இது இதுதான் வந்து ஒரு நாடை வளர்த்தோம். திறமை இல்லாதவங்க தேவையில்லாத ஆற்றல் ஆற்றல் உள்ள பேசணும், அறிவு திறனாக பேசணும். தமிழ் எவ்வளோ ஒரு உலகத்தின் மிகச்சிறந்த மொழி தெரியுமா? உலகத்தின் மிகச்சிறந்த மொழி, படைப்புக்கெல்லாம் படைப்புது தமிழ். நான் சும்மா விளையாட்டு கிடையாது. அதில் ஒரு உயிர் இருக்குது, உணர்வு இருக்குது, பாசம் இருக்குது. இங்கே எல்லாருக்கும் சாப்பாடு உண்டு. வேறு எந்த தேசத்துலையும் கிடைக்குமா? நார்த் இந்தியாவில் போனால் கிடைக்குமா? இங்கே எல்லாருமே பிழைக்கிறாங்க. ஏன் அந்த நம்ம தமிழர்கள் ஜெயிக்க முடியல? காரணம்னா நம்மளுக்குள்ளே ஒற்றுமை இல்லை. இந்த ஒற்றுமை இல்லாத விஷயத்தால தான் நம்மளுக்கு பிரச்சனையில் இருக்கும். ஒற்றுமையாக இருக்கணும். தமிழ் வாழ்க, தமிழ் தேசம் வாழ்க, தமிழ் இனம் வாழ்க. நன்றி, வணக்கம்.